ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله عز وجل في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من لم يهتم بأمر المسلمين فليس منهم، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அளப்பெரும் பேரருள் நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. அவனது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியை சற்றும் வலுவாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும், மேலும் அல்லாஹுவின் அருளை நாடி வந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அருள் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வேறு அறுத்திடுவதற்கு ஒவ்வொரு காலகட்டங்களிலும் சில சமுதாயத்தினவர்கள் பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு விதமான முன்னெடுப்புகள், முயற்சிகள், அதற்கான திட்டங்கள் வழிவகுத்து கடைசியில் அவர்கள் மண்ணோடு மண்ணாகி போனார்கள். அவர்கள் மரணம் மட்டும்தான் அவர்களுக்கு தீர்வை சொன்னது என்கின்ற அளவிற்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதை எப்படியாவது இல்லாமல் ஆக்கிவிடுவதற்கான முன்னெடுப்புகள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்ப காலத்திலிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கூட சமீபத்திய சில தினங்களுக்கு, ஒரு 3 தினங்களுக்கு முன்னாலும் கூட நாம் எல்லாம் அறிந்திருப்போம். உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் என்கின்ற நகரத்தில் ஜமா மஸ்ஜிதை கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு பின்னால், 500 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட அந்த மஸ்ஜிதினை இப்பொழுது பாபர் காலத்தில் அது ஏதோ ஒரு கோயிலுக்கு மேல் கட்டப்பட்டதாகவும், மஸ்ஜிதுகள் அதற்கான வழக்குகள், பொய் வழக்குகள் போடப்பட்டு அதற்கான வழக்கு விசாரணை என்கிற பெயரில் கிட்டத்தட்ட சில வன்முறைகள் நடக்கப்பட்டிருக்கிறது.
சங்கையானவர்களே, அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்லுகிற பொழுது யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மார்க்கத்தை எப்படியாவது அந்த நூர் என்கின்ற அந்த ஒளியை அணைத்து விட வேண்டும் என்பதற்காக பல்வேறு சதித்திட்டங்கள் தீட்டுவார்கள். தங்கள் வாய்களை கொண்டு அல்லாஹுவினுடைய நூரை அணைக்க வேண்டும் என்கின்ற முயற்சியை அவர்கள் மேற்கொள்ளுவார்கள். ஆனால் அல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அந்த இஸ்லாம் என்கின்ற அந்த தீபத்தை கீற்றை கடைசி வரைக்கும் ஒளி மிளிர்கின்ற ஒளி மிளிர்ந்து கடைசி வரைக்கும் அது இந்த உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ் கையில் எடுத்திருக்கிறான் என்கின்ற செய்தியை அல்லாஹ் திருமறையில் சொல்லுகிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், மல்லம் யஹ்தம் பி அம்ரில் முஸ்லிமீன், இஸ்லாமிய சொந்தங்கள் முஸ்லிம்கள் ஒரு பக்கத்தில் அவர்களுக்கு கலவரங்கள் நடக்கிறது, உயிர்கள் பலியாகிறது, அல்லது அங்கு ஏதாவது வன்முறைகள் நடக்கப்படுகின்ற பொழுது அது சம்பந்தமான செய்திகளை அவர்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை கேட்டு தெரிந்ததற்கு பின்னாலும் கூட மல்லம் யஹ்தம் பி அம்ரில் முஸ்லிமீன், முஸ்லிம்கள் விஷயத்தில் அவர்கள் ஒரு உண்மையான முஃமின் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு முஃமின் இடருக்கு ஆளாகின்ற பொழுது மனம் வருந்த வேண்டும். அவருக்கான உதவிகளை இயன்ற வரைக்கும் செய்வதற்கான முயற்சிகளை, முன்னெடுப்புகளை, அதற்கான திறன்களை வெளிப்படுத்த வேண்டும். ஏதாவது ஒரு முஸ்லீம் அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் முஃமின்களாக இருக்கக்கூடிய நமக்கு அவர்கள் மீது கவலை ஏற்படவில்லை, அவர்கள் சம்பந்தமான விஷயங்களில் கவனம் தரவில்லை, கொஞ்சம் விலகி நின்று வேடிக்கை பார்த்தோம் என்று சொன்னால் ஃபலைஸ மின்ஹும், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்பதாக திபுரானி என்கின்ற ஹதீஸில் கிதாபிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சங்கையான பெருமக்களே, இந்தியாவினுடைய பலஸ்தீனம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்தியாவில் எப்பொழுது வன்முறைகள் நடத்தப்பட்டாலும் முதலில் அதிகமான அளவிற்கு மக்கள் எண்ணிக்கை இருக்கக்கூடிய நகரம் உத்தரப்பிரதேசம். நீங்கள் உத்தரப்பிரதேசத்தை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா அதிகமான இஸ்லாமியர்கள் வாழுகின்ற பூமி. இந்தியாவில் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரிந்த வரைக்கும் சில பள்ளிகள் வழக்காடப்பட்டு பொய்யாக சாட்சி சொல்லப்பட்டு அந்த பள்ளிகள் எல்லாம் இடித்து தரைமட்டமாக ஆக்கப்பட்டது என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம் கண்களுக்கு தெரியாமல், சட்டத்தினுடைய பார்வைக்கு தெரியாமல், மறைமுகமாக கள்ளத்தனமாக எத்தனையோ 12,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் சமீபத்திய காலங்களில் அது தரைமட்டமாக ஆக்கப்பட்டது. மதரசாக்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. பலவிதமான சமய நல்லிணக்கத்தை செய்கின்ற சமய அரண்களை கொண்டுள்ள எத்தனையோ இஸ்லாமிய அமைப்புகள் மூடப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த செய்திகள் நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
நமக்கு இன்றைக்கு தெரிய வேண்டிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அந்த மக்கள் படுகின்ற அந்த பாடு, அவர்கள் எந்த அளவிற்கு அவர்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், நீங்கள் லேசாக நினைத்து விடலாம். அவர்கள் எல்லாம் மிகப்பெரிய வயது உள்ளவர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் கிடையாது. இஸ்லாமிய சின்னங்கள், இஸ்லாமிய அடையாளங்கள், இஸ்லாமிய பள்ளிகளை பாதுகாப்பதற்காக நீங்கள் சமீபத்திய சில நாட்களுக்கு முன்னால் வந்த செய்திகளை நீங்கள் படித்து பார்த்திருந்தால் அல்லது ஒலிபரப்பின் மூலியமாக நீங்கள் கேட்டிருந்தால் தெரிந்து கொள்ளலாம். வன்முறைக்காரர்கள் போலீசிடம் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வன்முறைக்காரர்கள் என்று சொல்லப்படுகின்ற 3 நபர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அங்கு இறக்கப்பட்ட நபர்களுடைய எண்ணிக்கை 5. 5 வாலிபர்கள் அங்கு சுடப்பட்டிருக்கிறார்கள். 5 வாலிபர்கள் என்றால் 25க்கும் 26 என்கின்ற இந்த இடைவெளிக்கு மத்தியில் இருந்தவர்கள் 3 நபர்கள். வெறும் 17 வயது கொண்டவர்கள் 2 நபர்கள். வெறும் பிஞ்சவர்களாக இளம் வயதை கொண்டவர்கள் வன்முறைக்காரர்கள் என்று அவர்களுக்கு ஒரு பெயர் பட்டம் சூட்டப்பட்டு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். 25க்கும் மேற்பட்டவர்கள் கல்லடிகளால் அவர்கள் காயமாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், இஸ்லாமியர்கள் இன்றைக்கும் இந்த இஸ்லாமிய சின்னங்களை, இஸ்லாமிய அடையாளங்களை, மஸ்ஜிதுகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஈமானிய உரம் கொண்ட உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த வாலிபர்கள் இப்படி அவர்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை தெரிகின்ற பொழுது நாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடும் அவர்களுக்கு இயன்ற அளவிற்கு உதவி செய்வதற்கும் அவர்களுக்கு குரல் கொடுப்பதற்கும் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விழிப்புணர்வு நமக்கு வேண்டும். உத்தரப்பிரதேசத்துல பள்ளிகள் இடிக்கப்பட்டது ஒரு சாதாரணமான விஷயமாக இன்றைக்கு தெரியலாம். அவர்களுக்கு இதற்கு முன்னால் ஏன் அப்படி ஒரு கையாள வேண்டும் அவர்கள்? நீங்கள் அந்த வழக்கை நீங்கள் யோசித்து பார்த்தால் அந்த பள்ளியை பற்றி வருகின்ற வரலாறு எப்படி சொல்லப்படுகிறது. அந்த சம்பல் நகரில் இருக்கக்கூடிய ஜமா மஸ்ஜித் என்பது 1526ஆம் ஆண்டுக்கும் 30ஆம் ஆண்டுக்கும் மத்தியில் கட்டப்பட்டது. இப்பொழுது 2024ஆம் ஆண்டு 500 ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு பொய் வழக்கு போடப்பட்டு விசாரணைக்கு கொண்டு போய் நீதிமன்றத்தில் வைக்கப்படுகிறது. நவம்பர் 19ஆம் தேதி வழக்கு இடப்படுகிறது. 19ஆம் தேதி இடப்பட்ட மாத்திரத்திலே வழக்குகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான விசாரணையை தொடங்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவையும் பிறப்பித்து விட்டது. நீங்கள் சரியாக 3 நாட்கள் மட்டும்தான் இருக்கும். நவம்பர் 24 ஞாயிற்றுக்கிழமை சில 3 தினங்களுக்கு முன்னால் இராணுவ படைகளோடும் போலீஸ் படைகளோடும் கழக கும்பல்களோடும் சென்று மஸ்ஜிதை நாங்கள் ஆய்வு செய்ய போகிறோம் என்பதாக அவர்கள் முன்னெடுத்த அந்த முன்னெடுப்பு தான் அவர்கள் கிட்டத்தட்ட இஸ்லாமிய சொந்தங்கள் இதற்கு முன்னால் பறிகொடுத்து போன எத்தனையோ மஸ்ஜிதுகள். நமக்கெல்லாம் தெரிந்த பாபர் மஸ்ஜித், பாபர் மஸ்ஜிதை நாம் எல்லாம் கைவிட்டு விட்டோம். ஞானவாபி என்று ஒரு வழக்கு போட்ட அந்த மஸ்ஜிதும் இன்று நம் கைகளுக்கு இல்லாமல் போய்விட்டது. ஈதுகா ஷாஹே ஈதுகா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தையும் இஸ்லாமியர்களுடைய ஈதுகாவுடைய பள்ளி அல்ல என்பதாக சொல்லப்பட்டு அதுவும் பிடுங்கப்பட்டு விட்டது. இப்படி தொடர்ச்சியாக பிடுங்கப்பட்டதனுடைய விளைவை தெரிந்த அந்த இளைஞர்கள் எப்படியாவது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற அந்த தடுப்பு காரணத்தினால் அவர்கள் முன்னின்றதனுடைய விளைவு அவர்கள் சுடப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் மட்டும், அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் மட்டும் உலக அளவில் எடுத்துக்கொண்டால், உலக அளவில் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அளவில் 13.8% முஸ்லிம்கள் அங்கு வாழுகின்றார்கள். 13.8% மக்கள் உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அந்த கணக்கெடுப்பை மட்டும் பார்க்க வேண்டாம். அதில் எத்தனை பேர்கள் கலவரத்தால் கொல்லப்படுகிறார்கள் தெரியுமா? வருடத்திற்கு 65% மக்கள் கலவரத்தால் மட்டும் கொல்லப்படுகிறார்கள். இஸ்லாமிய பெயரில் அது மாட்டு இறைச்சியோ இல்ல லவ் ஜிஹாதோ எப்படியெல்லாம் நாம் பெயர் வைத்துக் கொள்ளலாமோ அப்படியெல்லாம் அவர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டேதான் இருக்கிறார்கள். 28% இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய வாலிபர்கள், வயதுக்கு வந்தவர்கள், வயதுக்கு வராதவர்கள் என்கின்ற கணக்கெடுப்பின் பிரகாரம் 28% பேர் சிறையில் இருக்கிறார்கள், வெறும் பொய் வழக்கு சாட்டப்பட்டு. நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சங்கைக்குரிய பெருமக்களை, நாம் இங்கு ஒரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் மிக அருகாமையில் உள்ள இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்தில் உள்ள இளைஞர்கள், இஸ்லாமிய சொந்தங்கள் இப்படிப்பட்ட ஒரு இன்னலுக்கு அவர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு சரியான ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. நீங்கள் 7 விஷயத்தை விட்டு அவர்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். பொதுவாக ஒரு பள்ளியை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு 3 விஷயத்தை கையில் எடுக்கிறார்கள். ஒரு பள்ளியை அது பிடுங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்திற்கு முதல் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கலவரத்தின் மூலியமாக, வதந்தியான கலவரத்தின் மூலியமாக பள்ளிகளை கைப்பற்றுகிறார்கள். இன்னொன்று, தொல்லியல் துறை என்கின்ற பெயரில் நாங்கள் ஆராய்ச்சி செய்கிறோம். சமீபத்திய காலத்திற்கு முன்னால், மிக நீண்ட காலத்திற்கு முன்னால் அங்கு ஒரு சிலை இருந்ததாகவும் கல் இருந்ததாகவும் அதை ஆராய்ச்சி செய்ய போகிறோம் என்கின்ற பெயரில் பள்ளிகள் இங்கு வாங்கப்பட்டிருக்கிறது, புடுங்கப்பட்டிருக்கிறது. தொல்லியல் துறையின் கையில் மட்டும் 118 பள்ளிவாசல்கள் இருக்கிறது, மூடப்பட்டிருக்கிறது. சில ஊர்களில் பள்ளிகள் இயங்கவில்லை, மக்கள் அங்கு தொழ வரவில்லை என்கின்ற காரணத்தை கொண்டு சில பள்ளிகளை தொல்லியல் துறை வாங்கி வைத்திருக்கிறது நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டில். அந்த ஊருக்கு மக்களே நாங்கள் தொழ வருகிறோம் என்று சொன்னாலும் கூட இப்பொழுது திறந்து விடுவதற்கு நீதிமன்றம் அனுமதிப்பது கிடையாது. மூன்றாவது அவர்கள் எடுக்கக்கூடிய யுக்திகள் நீதிமன்றத்தினுடைய உதவி. நீதிமன்றத்தினுடைய உதவியை கொண்டுதான் பெரும் பெருமான பழம்பெரும் பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய முகலாயர்கள் காலத்தில் கட்டப்பட்ட எத்தனையோ பள்ளிகள் அடையாள சின்னங்களாக அவர்கள் மிகவும் மகத்துவத்தோடும் மகோந்திரத்தோடும் அதை அவர்கள் பாதுகாத்து வந்த அந்த பள்ளிகள் எல்லாம் நீதிமன்ற உதவிகளோடு இன்று கையாடல் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்த உத்தரப்பிரதேச மக்களை நாம் ஏன் இவ்வளவு தூரம் பார்க்க வேண்டும் என்றால், நமக்கெல்லாம் அவர்களுடைய அளவிற்கு ஈமானிய உரம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. எதிர்த்து நிற்கிறார்கள். எதிர்த்து நிற்கக்கூடியவர்களுக்கு உயிர் போகும் என்கின்ற அந்த தகவலும் தெரியும். இத்தனையும் தெரிந்ததற்கு பின்னாலும் இஸ்லாத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படக்கூடிய மஸ்ஜிதுகள், மாண்புயர் மஸ்ஜிதுகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தில் 5 இளைஞர்கள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சுகதாக்களாக பார்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்தியாவினுடைய பலஸ்தீனம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த நகரம் இருந்து கொண்டிருக்கிறது.
படிப்பறிவு பெரிதாக கல்வி அறிவு கிடையாது. இருந்தாலும் மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஈமானினுடைய அளவு கொஞ்சமும் குறையவில்லை. நீங்கள் சமீபத்திய ஒரு 20 ஆண்டு காலங்களாக நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தால் அவர்கள் 7 விஷயங்களுக்கு இன்னலாக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், உறைவிடமாக இருக்கட்டும், இதெல்லாம் அவர்களுக்கு முழுமையாக கிடைப்பது கிடையாது. நீங்கள் உணவு என்று எடுத்துக்கொண்டால் சமீபத்திய நாட்களுக்கு முன்னால் மாட்டிறைச்சி என்கின்ற பெயரில் மாட்டிறைச்சியை சாப்பிடுகிறார்கள் என்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள முதல்வருடைய கட்டுப்பாட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய போலீசுகளால் அவர்கள் அடிக்கப்பட்டார்கள். பல கலக கும்பல்களின் மூலியமாக கொல்லப்பட்டார்கள். இன்றளவுக்கும் ஏதோ ஒரு இடத்தில் கொல்லப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். காரணம் ஒன்றுதான், மாட்டிறைச்சியை அவர்கள் சாப்பிடுகிறார்கள், மாட்டிறைச்சியை விற்பனை செய்கிறார்கள் என்கின்ற அந்த கோஷம் எழுகிறது. இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட் என்று சொல்லக்கூடிய ஏற்றுமதியினுடைய விஷயத்தில், அதுவும் மாமிசம் ஏற்றுமதி என்கின்ற விஷயத்துல, மாமிசத்தில் அதுவும் இந்த மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்கின்ற அந்த இடத்தில் முதலாம் மூன்றாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. ஒட்டுமொத்த உலகத்தில் அதிகமாக மாட்டிறைச்சியை எக்ஸ்போர்ட் செய்கின்ற அந்த உலக நாடுகளுடைய வரிசையில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. ஆனால் இங்கு இன்னமும் ஒரு ஸ்டேட்ல, இன்னமும் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கும் மாட்டிறைச்சியை சாப்பிடுகிறார்கள் என்பதற்காக தினம் தினம் ஒருவர் வதைக்கப்படுகிறார், அவர்கள் கொல்லப்படுகிறார்கள், குடும்பங்கள் விதவையாக்கப்படுகிறது, அனாதையாக்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அவர்கள் மிகப்பெரிய சுகதாக்களாக இருக்கிறார்கள். முதல் விஷயம், அவங்களுக்கு உணவு என்கின்ற அந்த மாட்டிறைச்சியை கொண்டு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இரண்டாவது உடை. நமக்கெல்லாம் தெரியும், புர்கா என்ற பர்தாவினுடைய அமைப்பை கொண்ட பெண்களுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டது. கல்லூரிகளுக்கு செல்ல அந்த முதலமைச்சராக இருக்கக்கூடியவரே, அங்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சியே ஒரு பெண் கல்லூரிக்கு செல்லுகின்ற பொழுது பர்தா அணிந்து செல்லக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறது. மீறி போகின்ற பொழுது அந்த புர்காக்கள் வலுக்கட்டாயமாக பிடுங்கப்படுகிறது. இன்றைக்கும் அந்த நகரத்தில் அது நடந்து கொண்டிருக்கிறது. முதல்ல உணவு பிடுங்கப்பட்டது, உடை பிடுங்கப்பட்டது, உறைவிடம். நமக்கெல்லாம் தெரிந்திருக்குமா என்று தெரியவில்லை. கிட்டத்தட்ட இந்த 2023, 22, 23க்கு மத்திய செய்திகளை மட்டும் நான் சொல்லுகிறேன். இந்த 2 வருஷத்துக்கு உள்ளாக மட்டும் அங்கு இடிக்கப்பட்ட வீடுகளுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு என்று சொல்ல போனால், HLRM என்று சொல்லக்கூடிய ஹவுசிங் லேண்ட் ரைட்ஸ் நெட்வொர்க் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு தகவல் மையம் சொல்லுகிறது, 2022 23க்கு மத்தியமான நேரங்களில் அங்கு இடிக்கப்பட்ட வீடுகளுடைய எண்ணிக்கை மட்டும் 2,22,686 வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை மக்கள் நடுத்தெருவிற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை மக்கள் நடுத்தெருவில் இன்றைக்கும் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணிக்கை சொல்லுகின்ற பொழுது 5,15,752 பேர் இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் வீடு இல்லாமல் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இது போன வருஷத்தினுடைய கணக்கெடுப்பு. இன்றைக்கு உணவு அவர்களுக்கு பிடுங்கப்பட்டிருக்கிறது, உடை பிடுங்கப்பட்டிருக்கிறது, உறைவிடம் பிடுங்கப்பட்டிருக்கிறது.
அவர்கள் எப்படியெல்லாம் அவர்களுக்கு சித்திரவதைகள், எப்படியெல்லாம் அவர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், நான்காவது சொல்லுகிற பொழுது தொழிலும் அவர்களுக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் செய்கின்ற தொழில்களில் இறைச்சி கடைகள் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, நிறைய உணவகங்கள் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. பொய் வழக்குகளின் மூலியமாக அங்கு நடக்கக்கூடிய எத்தனையோ விதமான இஸ்லாமிய அமைப்புகளை கொண்ட ஹலாலாக செய்யக்கூடிய எத்தனையோ உணவகங்கள், அதை எத்தனையோ தொழில் நிறுவனங்கள், தோல் உற்பத்தி போன்ற எத்தனையோ விஷயங்களை எல்லாம் அந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அரசாங்கத்தால் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. தொழிலில் முடக்கப்பட்டு அவர்களுக்கு நிறைய விதமான அபராதம் விதிக்கப்பட்டு இன்றைக்கும் அவர்கள் நீதிமன்றத்தினுடைய வாசலில் காத்து கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான செய்தி. தொழில் ரீதியாக பாதிப்பு. அடுத்ததாக பார்த்தால் வழிபாட்டு தலம். இன்றைக்கு நாம் பேசப்படக்கூடிய அந்த தலைப்பும் அதுதான். வழிபாட்டு தலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் லேசாக நாம் நினைச்சிடக்கூடாது. நம்ம வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு முஃமினுக்கும் இருக்க வேண்டிய கடமை. ஏதோ 12,000 மஸ்ஜிதுகள் இடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல் இந்தியாவில் மட்டும் இருக்கிறது. ஏன் நாம் இந்த வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வரலாம். உண்மையில் சொல்ல போனால் இந்த இறை இல்லம் என்பது ஒவ்வொரு முஃமினுக்கும் சொந்தமான இல்லம். இது அல்லாஹுவிற்காக நாம் வக்ஃப் செய்து விட்டோம் என்று சொன்னாலும் கூட, அல்லாஹுவினுடைய இல்லம் என்று சொன்னாலும் கூட, உரிமை என்கிற விஷயத்தில், உணர்வு என்கிற விஷயத்தில், அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு மண்ணுக்கும் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தமே தவிர, ஒற்றை பேரில் இருக்கக்கூடிய ஒற்றை நபரில் இருக்கக்கூடிய சொத்தாக எந்த பள்ளியும் இந்த உலகத்தில் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அல்லாஹுவிற்கு வக்ஃப் செய்து விட்டோம் என்று சொன்னால் அது நம் பாதுகாப்பில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நீங்கள் அல்லாஹுவிற்கு உதவி செய்பவர்களாக இருந்தால் ஒரு பொழுதும் நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள் என்று இறைவன் சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த உதவி இந்த பள்ளியாக இருக்கிறது. நீங்கள் பள்ளிக்கு செய்யக்கூடிய கடமைகள், அதற்கு செய்யக்கூடிய உணர்வான விஷயங்கள், அதில் ஏற்படக்கூடிய இழப்புகளும் கூட சுகதாக்களுக்கு நிகரான இழப்பு என்பதாக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்கள், அப்படிப்பட்ட ஒரு இழப்பைத்தான் இன்று அந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு 10 வருஷத்திற்குள்ளாக NCRB என்று சொல்லக்கூடிய நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்பு சொல்லுகிறது, 500% அளவிற்கு பொய் பிரச்சாரங்களை கொண்டு அந்த உத்தரப்பிரதேசத்தில் நிறைய பொய் பிரச்சாரங்களை கொண்டு மதக்கலவரங்கள் ஏற்படுகிறது. எத்தனை தேர்தல் நடந்தாலும், அது உள்கட்ட தேர்தலோ வெளிக்கட்ட தேர்தலோ மத்திய தேர்தலோ மாநில தேர்தலோ எது நடந்தாலும் பொய் பிரச்சாரங்கள், அது நேரடியாக இஸ்லாமியர்களை நாம் வேறறுப்போம் என்பதாக சொல்லி பொய் பிரச்சாரங்கள் பேசப்படுகிறது, ஓட்டு வங்கிகள் வாங்கப்படுகிறது. இப்படி வெளிப்படையாக செய்ததனுடைய வழக்கினுடைய சதவிகிதம் மட்டும் 500% அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதாக அந்த அமைப்பு சொல்லுகிறது. சங்கையானவர்களே, கடைசியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய தாய் மதம் திரும்புதல் 2013 டிசம்பர் 25 அந்த உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட 5000 பேர் இஸ்லாமிலிருந்து வெளியே வந்தாங்க. இஸ்லாமோபோபியா என்று சொல்லக்கூடிய அவர்கள் இஸ்லாத்தை வெறுப்புணர்வை ஏற்படுத்தி இஸ்லாத்தின் மீது உள்ள அந்த பயத்தை காண்பித்து, நீங்கள் இஸ்லாமியர்களாக இருந்தால் அச்சம் வேண்டும், நீங்கள் இனி வாழ்க்கையை வாழ முடியாது என்கின்ற ஒரு கோழைத்தனத்தை அவர்கள் உள்ளத்தில் புகுத்தி 5000 பேரை கிறிஸ்தவர்களாக இந்துக்களாக அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தியை பார்க்கிற பொழுது சங்கைக்குரிய பெருமக்களே, மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, மிகப்பெரிய அளவிற்கு அந்த நகரம் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலத்தை நாம் ஏன் பார்க்க வேண்டும் என்றால் நம் இஸ்லாமிய சொந்தங்கள் அவர்கள். இதை தாண்டி வேறு எந்த உறவும் நமக்கும் அவர்களுக்கும் கிடையாது. இஸ்லாமிய சகோதரர்கள் அங்கு ஒரு பள்ளி இடிக்கப்படுவதும் சரி, நம் இல்லத்தின் பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி இடிக்கப்படுவதும் சரி, ரெண்டும் ஒன்றுதான். இங்கு நாம் உணர்வுகளோடும் மிகவும் ஈமானிய உணர்வுகள் கொண்ட ஒரு இஸ்லாமியனாக இருந்தால் அங்கு இடிக்கப்படுகின்ற பொழுது இங்கே குரல் கொடுக்க வேண்டும், இங்கு அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும், நம் பள்ளிகளுக்கான கட்டமைப்புகளை சரி செய்ய வேண்டும், ஆவணங்களை சரி செய்ய வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் ஆவணங்களை கொண்டுதான் ஒவ்வொரு பள்ளிகளையும் கையில் எடுக்கிறது. ஒவ்வொரு விதமான பள்ளிகளும் பிடுங்கப்படுவதற்கு அவர்கள் முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் எப்படி இந்த பள்ளியினுடைய ஆரம்ப வரலாறுகளை கேட்கிறார்கள், அதனுடைய ஆவணங்களை கேட்கிறார்கள், அதனுடைய வகுப்பினுடைய சட்டங்களை கேட்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு தெரியாமல் போனதனுடைய விளைவு பள்ளிகள் லேசாக பிடுங்கப்படுகிறது. மிக லேசாக அநீதம் செய்பவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இங்கு நாம் செய்ய வேண்டிய பணி என்ன தெரியுமா? நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் எத்தனையோ பேர்களுக்கு உதவி செய்கிறோம், எத்தனையோ இடங்களுக்கு போய் வருகிறோம், எங்கெங்கெல்லாம் நாம் உதவி செய்வதற்கு முன்னெடுக்கிறோம். நாம் செல்ல வேண்டும், உத்தரப்பிரதேசத்திற்கு செல்ல வேண்டும், அங்கிருக்கிற மக்களுடைய சூழல்களை பார்க்க வேண்டும். கல்வி அறிவு இல்லை, பெரும் பணம் பலம் இல்லை. அவர்களெல்லாம் வதைக்கப்படுவதற்கு மிக முக்கிய காரணம் கல்வியும் பொருளாதாரமும் இல்லாததனுடைய விளைவு ஈமானிய உரத்தை மட்டும் வைத்துக் கொண்டு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். சங்கையான பெருமக்களை, இதெல்லாம் நாம் முன்னெடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலம் முதல் கொண்டு அங்கு ஆரம்பித்த இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தை வேறறுக்க வேண்டும் என்கின்ற சூழ்ச்சி யகூதிகளும் நஸ்ரானிகளும் தொடங்கிய முதல் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் வேறெடுப்பதற்கான எல்லா முன்னெடுப்புகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை நாம் மிகுந்த கவனத்தோடு பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அதற்கான விழிப்புணர்வை தர வேண்டும். அவர்களை அழிக்க வேண்டிய பொறுப்பும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையுடைய பொறுப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறார். திருமறையில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது இது லேசா இப்ப நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. காலம் ஆரம்பித்த காலத்திலிருந்து, இஸ்லாம் தொடங்கிய காலத்திலிருந்து அதற்கான எல்லா விதமான விஷயங்களும் இப்படித்தான் செய்திருக்கிறது. ஆது சமுதாயத்தினவர்கள் முதல் கொண்டு சமூத் என்கின்ற கூட்டத்தை அல்லாஹ் தஆலா சொல்லுவது முதல் கொண்டு எல்லாரையும் அல்லாஹ் அழித்திருக்கிறான். மிகப்பெரிய அநியாயங்களை செய்திருந்தார்கள். ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவர்கள் கேடு விளைவித்தார்கள். இஸ்லாமியர்களை கொத்து கொத்தாக கொன்று வீழ்த்தார்கள். அப்படி வீழ்த்தியவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற ஒற்றை செய்தி என்ன தெரியுமா? நீங்கள் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் ஆடிக்கொள்ளுங்கள். ஃபௌஹுலிகு பித்தாகியா, ஆது சமுதாயத்தினவர்களை அழித்ததை பற்றி சொல்லுகிற பொழுது அவர்களுக்கு ஒரு சப்தத்தை கொண்டு பெரிய உலகத்தில் ஆஜானுபாகுவானாக நம்மை அழிப்பதற்கு எந்த சக்திகளும் இல்லை என்று வாழ்ந்து வந்தவர்கள் ஆது கூட்டத்தினவர்கள். மலையை குடைந்து வீடுகளை செய்தார்கள். இன்றைக்கும் நிறைய ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது, எப்படி மலைக்குள்ள வீடு செய்ய முடியும். அவ்வளோ விதமான பாதுகாப்புகளோடு இருந்தவர்களுக்கு ஒரே ஒரு சப்தத்தை கொண்டு ஒட்டுமொத்த கூட்டத்தையும் அல்லாஹ் இல்லாமல் ஆக்கினார். அந்த சமூக கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு 7 இரவு 8 பகல் தொடர்ந்து காற்றுகளை வீச வைத்தார். அந்த காற்றுகளுடைய விளைவு என்ன தெரியுமா? அந்த ஒட்டுமொத்த மக்களும் நாறு நாராக பிரிந்தார்கள் என்பதாக குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். நஹ்லா என்று சொன்னால் தனித்தனியாக கிழித்து விடப்பட்ட நாறுகளை போன்று அப்படியே அவர்கள் காற்றோடு காற்றாக பிரிந்து எரித்து எரித்து அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்கின்ற செய்தி அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்றான். சங்கைக்குரிய பெருமக்களே, அநீதத்திற்கான அதற்கான விளைவுகளை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். அது இஸ்லாமிய ஆட்சிகளில் நடத்தப்பட்டாலும் சரி, வெறுமனே அடுத்த மதத்தவர்கள் செய்கின்ற அநியாயத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் இது போன்ற நிலையை கொடுப்பான் என்பதாக அல்ல. இஸ்லாமிய நாடுகள் இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் அநியாயம் நடக்கிறதோ எல்லாத்துக்கும் இது பொருந்தும். திமிஷ்கிலே ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். திமிஷ்கிலே சம்மாஸ் என்கின்ற ஒரு அரசர் இருந்தார். வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அந்த அரசர் மிகப்பெரிய கொடுங்கோலனாக இருந்தார். மக்களுக்கு சரியான நீதி போதிக்கவில்லை, எந்த மக்களுக்கான நீதியும் தரவில்லை. அரசாங்கமே மக்களுடைய இடங்களை சுரண்டி கொண்டிருந்தது, கொத்து கொத்தாக கொல்லப்பட்டுக் கொண்டிருந்தார்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படியெல்லாம் மக்களுடைய அவல நிலைக்கு அவர்கள் ஆளான போது அவர்கள் ஒரு மிகப்பெரிய அநியாயத்திற்கு ஆளாக்கினுடைய விளைவு என்ன தெரியுமா? மக்கள் அத்தனை பேரும் கை உயர்த்தினார்கள். அல்லாஹ்விடத்திற்கு அவனுக்கு எதிராக கை உயர்த்தினார்கள். விளைவு என்ன தெரியுமா? சில நாட்களுக்குள்ளாக எந்த அதிகாரத்தையும் ஆட்சி பலத்தையும் கொண்ட அந்த சம்மாஸ் என்கின்ற அந்த அரசர், அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நோயை அல்லாஹ் கொடுத்தார். கரும் குஷ்டம் என்று சொல்லக்கூடிய வெண்குஷ்டம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கரும் குஷ்டம் என்கின்ற ஒரு நோயை கொடுத்தால் கிட்டத்தட்ட அந்த நோயினுடைய விளைவினால் அந்த அரசன் கடைசி வரைக்கும் தன் பக்கத்தில் யாரையும் விடவில்லை. பக்கத்துல வந்தாவே வலி ஆரம்பிச்சிடும், யாராவது தொட்டா வலி ஆரம்பித்து விடும். இந்த காரணத்தினால் அவன் கடைசியாக எப்படி செத்து போனான் என்கின்ற வரலாற்றை சொல்லுகிற பொழுது, என்னை யாராவது கொன்று விடுங்கள், கருணை கொலை செய்து விடுங்கள், இந்த நோயினுடைய வீரியம் எனக்கு தாங்க முடியவில்லை என்று தன்னைத்தானே அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்பதாக வரலாறு முடிகிறது. உலகத்தில் எவ்வளவு பெரிய அதிகாரத்தினுடைய துஷ்பிரயோகத்தை கையில் எடுத்து அதிகார பலத்தை கொண்டு மக்கள் அவர்கள் அடிமையாக்கப்பட்டாலும் இறைவனுடைய பாதையில் கண்டிப்பாக அவர்களுக்கு தண்டனை இருக்கிறது. நாம் சொல்ல வருகிற செய்தி, இங்கு இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம், இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கக்கூடிய நாம், நம் பள்ளிகளை நம் மஸ்ஜிதுகளை பாதுகாப்பதோடும் உலகத்தில் உள்ள எல்லா மஸ்ஜிதுகளும் நமக்கும் உரிமை இருக்கிறது என்கின்ற அந்த அடிப்படையில் இன்றைக்கு பக்கத்து மாநிலத்தில் இது நடக்கிறது என்பதாக செய்திகளாக இருக்கலாம். நாளைக்கு நம் மாநிலத்தில் நடக்கிற பொழுது இந்த செய்திகள் கொஞ்சம் செய்தியாக பார்க்கப்படும். ஒரு கவிஞன் கூட சொல்லுவான், இந்த தேசத்தில் பற்றிய தீ தன் சட்டையில் பற்றுகிற வரைக்கும் யாருக்கும் அதை பற்றிய கவலை கிடையாது.
இந்த தேசத்தில் எரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு தீ தன் சட்டையில் ஏதாவது அந்த தீ படுற வரைக்கும் யாரும் அதை பத்தி பெருசா கவலைப்பட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது போன்றுதான் இன்றைக்கு நாமும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு விழிப்புணர்வு வேண்டும், ஒரு முன்னெடுப்பு வேண்டும். மஸ்ஜித் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னெடுப்பை எடுத்து நிர்வாகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு கவனத்தை நாம் குவிக்க வேண்டும். முக்கியமாக ஆவணங்களை சரி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த மஸ்ஜிதுகளை கியாமத்து வரைக்கும் பாதுகாப்பானது, எந்த சந்தேகமும் இல்லை. இடிக்கப்படுகின்ற சில பள்ளிகள் அது சில காலங்களுக்கு இடிக்கப்படலாம். ஆனால் அல்லாஹு தஆலா மீண்டும் உயிர்த்தெழுந்து அந்த பள்ளிகளை இந்த உலகத்தில் நிலைத்தாடச் செய்வான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹு தஆலா அத்தனைக்கும் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.